வணக்கம். குமரி முனையில் போனீங்கன்னா இந்த 3 முக்கடல் சங்கமம், ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்து மேலே போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வங்கக்கடல் எது, இந்தியன் ஓஷன் எது, அரபிக்கடல் எதுன்ற வித்தியாசம் தெரியும். தண்ணி கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தண்ணின்றது தண்ணி தான். இதை போன்று நம்மளுடைய ஆன்மீக பயணத்தில் நம்மளோட தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம் பார்த்தீங்கன்னா குருநாதர். ஆனால் இந்த குருநாதரை நம்ம தண்ணியாக பார்க்குறோமா, இல்லை கடல் என்ற வெவ்வேறு பேரில் பார்க்குறோமா? அந்த தண்ணியிலேருந்து என்ன நம்மளுக்கு கிடைக்கும், இல்லை இது வந்து பே ஆஃப் பெங்கால், இது இந்தியன் ஓஷன், இது அரேபியன் சி அப்படின்னு பிரித்து பார்த்துட்டு அந்த கடலுக்கு ஒரு உருவம் கொடுக்குற மாதிரி குருநாதருக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அதன் மூலமாக அவரை வெளிப்படுத்தி வைக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி பலமுறை அபியாசிகளோட பேசும்போது எனக்கு மனசுல எழக்கூடிய ஒரு விஷயம். இதை பற்றி பாபுஜி மகாராஜ் பேசியிருக்கார், சாரிஜி மகாராஜ் பேசியிருக்கார், தாஜி பலமுறை இதை பற்றி பேசியிருக்கார். நீங்கள் தண்ணின்னு எடுத்தீங்கன்னா அந்த கடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்கள், அந்த கடலில் இருந்து அது நீராவியாக மாறி மேகமாக மாறி மீண்டும் அது தண்ணியாக மாறி மலையின் உச்சியில் விழுந்து ஒரு நதியாக மாறி கடலில் சேரும். இதை போன்று ஒரு குருநாதர் இல்லை கடவுளின் அம்சமாக நமக்கு புரிஞ்சதுன்னா அவர் கடவுள். அந்த அம்சத்திலிருந்து உருவாகி நம்ம வெளியில வந்து திரும்பி அங்கே போறோம் அப்படின்ற புரிதல் நமக்கு இருக்கான்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. பல வருடங்களுக்கு முன்னாடி 1990கள் பிகினிங்ல மணப்பாக்கம் ஆசிரம்ல ஒரு முறை ஒரு சின்னதாக ஒரு கேதரிங் ஒன்று நடந்தது. ஒரு 1000 1500 பேர் வந்திருந்தாங்க. இந்த கேதரிங் முடிஞ்சிட்டு எல்லாரும் சாயங்காலம் கிளம்பிட்டு இருக்கோம். ஒரு 6:30 7, 7:30 மணி இருக்கும். அப்போ சாதிரி மகாராஜ் வந்து பழைய காட்டேஜ், நாங்களாம் உள்ளே இருந்தோம், நீங்களாம் இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு பின்பக்கம் கிச்சன் வழியாக வெளியில் போனார். அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் கழிச்சு வந்தார். அவர் போக எங்கேயும் வரக்கூடாதுனால உட்காந்துருந்தோம். போயிட்டு வந்துட்டு ஒரு என்ன நடந்ததுன்றதை சொன்னார். அவர் கிச்சன் வழியாக பின்பக்கம் வெளியில் போயிட்டு, அது எப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு வேஷ்டி, ஒரு மேல் துண்டு, கண்ணாடி. அந்த வேஷ்டியை மடித்து கட்டிட்டு மேல் துண்டை தலையில கட்டிட்டு கண்ணாடி எடுத்து இப்படி வச்சுட்டு ஸ்டிக்கு இல்லாமல் நடந்து பார்க்கிங் லாட்டுக்கு போயிட்டார். பார்க்கிங் லாட்டில் பஸ்ல எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க.
அவர் யாருன்றதை யாரும் உணரவே இல்லை. ஒரு 10-15 நிமிஷம் நின்று இருக்காரு, யாரும் எல்லாரும் போயிட்டே இருக்காங்க. திடீர்னு அதுக்கப்புறம் அந்த முண்டாசை எடுத்துட்டு தோள் போட்டு, ஓ மாஸ்டர் மாஸ்டர் மாஸ்டர். இது எதற்காக அவர் உங்களுக்கு திரும்பி வந்து சொன்னார்னா, அப்போ வந்து அந்த மகாபாரதத்துல கிருஷ்ணருக்கு நடந்த கதையும் சொன்னார். துர்வாச மகரிஷியோட சாப கூப்பிடும் பொழுது அவரு அவனுக்கு ஒரு பாடம் புகட்டுவதற்காக ஒரு பன்னியனோட உருவத்துல அங்கே காட்டுப்பன்றியாக போகிறார். அவர் யாருன்றது யாருக்குமே தெரியல. அவர் அடிக்கிறாங்க, அந்த போடக்கூடிய அடி இவன் மேலேயே விழுது. கடைசியில தான் அது கிருஷ்ணர்ன்றது நமக்கு தெரியுது. ஒரு டாக்ல சாரி மகாராஜ் கூட சொன்னார், ஒருவேளை கிருஷ்ணர் இந்த காலத்துல வந்தாருன்னா ஜீன்ஸ் அண்ட் டிஷர்ட்டும் போட்டுன்னு வருவார், யாருக்கும் தெரியாது அப்படின்னு ஒரு டாக்ல சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு நம்ம பள்ளியில படிக்கிறோம், 10ஆம் கிளாஸ், 12, அதுக்கப்புறமா ஒரு காலேஜ், அதுக்கப்புறமாக ஒரு உயர் படிப்பு. இப்படி போகும் பொழுது எப்படி நமக்கு முன்னால் படித்த வகுப்புகளின் மேல், அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மேல் ஒரு பற்று இருக்கோ, இதே மாதிரி நமக்கு நம்ம எங்கேருந்து வந்தோமோ அந்த இடத்து மேல எப்பவுமே ஒரு பற்று இருக்கும். இதையும் அந்த குமரி முனி வந்து நான் சேர்க்கிறேன். இந்த பற்றுனால என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, நான் 12th போனாலும் சரி, அதுக்கு மேலே காலேஜுக்கு போனாலும் சரி, அதுக்கு மேலே ஒரு உயர் படிப்புக்கு போனாலும் சரி, அது எங்கே போனாலும் என்னுடைய 10வது வகுப்போ 12வது வகுப்பு மூலமாக தான் நான் பார்ப்பேன். எதற்காக இதை சொல்றேன்னா, நம்ம ஆன்மீகத்தை கூட மதத்தின் வழியாக தான் இன்னும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் தான் பாபுஜி மகாராஜ் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னார். Where religion ends, spirituality begins. Where spirituality ends, reality begins. Where reality ends, bliss begins. இதை தாஜி ஒரு இடத்துல கண்ணி பண்ணி பிளிஸுக்கு அப்புறம் 7-8 லேயர் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல சொன்னார். என்னன்றதை அவரு அங்க சொல்லலை. அதற்கு ஒரு இடத்துல ஒரு வியாக்கியானம் கொடுக்கும்போது தாஜி சொல்றாரு, where religion ends, spirituality begins, religion முடியறதுன்னு அர்த்தம் அல்ல. நீங்க 12வது போயிட்டீங்கன்னா 10வதோட முடிஞ்சிருச்சுங்க. யாரோ ஒருத்தர் 10வது வருவாங்க, 12ல 10 மாட்டாங்க. கிராஜுவேஷன் வந்துட்டீங்க, where spirituality ends, reality begins. அப்போ 12th இல்லைன்னு ஆயிடுமா? இல்லை. கிராஜுவேஷன் மேலே மேல் படிப்புக்கு மேலே போறீங்க, ஒரு டாக்டரேட் படிக்கிறீங்க, PhD whatever. அப்போ ரியாலிட்டி எண்ட்ஸ், பிளிஸ் பிகின்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னா அந்த படிப்பு முடிஞ்சிருத்தானா? இல்லை. ஆனால் அந்த பழசுலேயே என்னுடைய எண்ணம் இருக்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் நமக்கு புரியுது. இதே பிரச்சனைகள் லாலாஜி காலத்துலேருந்து இருந்துட்டு லாலாஜி மகாராஜ குருவாக ஏற்றவர்களில் கிட்டத்தட்ட 100ல 98 பேர் பாபுஜி மகாராஜா குருவாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு போயிட்டாங்க. இதை பற்றி ஒரு இடத்துல நான் பேசியிருக்கேன். 2013-14 சாரி மகாராஜ் இருக்கும்போது ஒரு முறை தாஜி சத்சங்கம் முடிச்சுட்டு நாங்கள் திரும்பி போயிட்டுருக்கோம். பேக் சைடு வழியாக மணப்பாக்கம் சத்சங்கம் முடிஞ்சு பேக் சைடு காட்டேஜ் போகும்போது திடீர்னு நிறுத்தி சொன்னார், கேட்டார், பாபுஜி மகாராஜ் காலத்தில், லாலாஜி மகாராஜ் காலத்தில் இருந்த அப்போல்லாம் குரு பாய்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அபியாசிகள் அப்போல்லாம் குரு பாய்ஸ், குருவுடன் இருப்பவர்களால் குரு பாய், பாய்னா சகோதரர்கள். அது மாதிரி அவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு தெரியுமா? 98% இவரோட வரல. எதனால அப்படின்னு நான் கேட்டபோது சொன்னார், ஒரு குருநாதர் தன்னுடைய உடலில் இருந்து இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அவருடைய சூக்ஷ்ம சரீரங்கள் பல உருவாகின்றன. யாரு அவரை ஒத்துக்கிறாங்களோ மனசார, பேப்பர்ல மாஸ்டர் மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்றதோ இல்லை வெறும் பேச்சுக்காக சொல்றதோ இல்லை, மனதார அவரை குருநாதராக ஏற்றுக்கொண்டு உணர்ந்து கொள்பவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த குருநாதருடைய சூட்சும சரீரம் அவங்களோட அட்டாச் ஆகும். அப்படி அட்டாச் ஆகும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா 24/7 நம்மளுடைய அது இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு பேக்கப் பாலிசி மாதிரி கூடியே இருக்குது. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் மனதளவில் ஒற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த சூட்சும சரீரம் உங்களோட சேராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. கிட்டத்தட்ட 100ல 98 பேர் வந்து இவர் சக்சஸராக வந்த உடனே பாபுஜி மகாராஜா அவங்களால ஒத்துக்க முடியல. அதனால பாபுஜி மகாராஜுடைய சூட்சும சரீரம் அவங்களோட சேரலை. அப்போ உடனே நான் அவரை ஒண்ணு கேட்டேன், அவர் குருநாதர் தானே, மன்னிச்சுட்டு அவங்க வந்து தன்னுடைய உடல் சூட்சும சரீரத்தை அவங்களோட சேர்த்திருக்க முடியாதா? அதுக்கு ஒரு அருமையான ஒரு விளக்கம் ஒன்று சொன்னார். சொந்த மனைவியாக இருந்தா கூட அவங்க பர்மிஷன் இல்லாமல் தொடக்கூடாது. அதை மாதிரி ஒரு கலாச்சாரத்துல வளர்ந்தவங்க தான் நம்மளுடைய குருநாதர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு அபியாசி மனதளவில் தன்னை ஒத்துக்கொள்ளன்ற போது அவன் மனசுல எப்படி போய் அவங்களால அட்டாச் பண்ண முடியும்? வீடு அவரது தான், ஆனா உனக்கு வாடகை கொடுத்துருக்காரு, நீ வாடகைக்கு உள்ள உக்காந்துட்டு அவர் வாசல்ல கதவு தட்டும் போது நான் கதவை திறக்க மாட்டேன், நீ ஓனர் தானே, அப்புறம் வான்னு அனுப்பிச்சா அவர் என்ன பண்ண முடியும்?
எதனால இதை சொல்றேன்னா, இதே பிரச்சனை சாரிஜி மகாராஜுக்கு பாபுஜி காலத்திலேயே நடந்தது. இதே பிரச்சனை தாஜிக்கு சாரிஜி காலத்திலே நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. இது பல இடங்கள்ல அவர் சொல்லியிருக்காரு. ஒரு முறை 2015ல ஏதோ ஒரு பேச்சு மணப்பாக்கத்தில் நடக்கும்போது சில பேருடைய பேர்லாம் சொல்லிட்டு இவங்களுடைய கனெக்ஷன்லாம் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ஒன்றும் சொல்ல, அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் சொன்னார், இதுல எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, இயற்கையே தீர்மானித்தது, ஏன்னா அவங்க என்னோட கனெக்ட் ஆகாம டிஸ்கனெக்ட் ஆயிட்டாங்க. இதனாலதான் பாபுஜி மகாராஜ் சொல்லியிருக்காரு, ஒரு குருநாதர், சரியான குருநாதர் கிடைத்து விட்டார் என்பது உங்களுக்கு தெரிந்துச்சுன்னா ஒரு ஸ்டீல் கயிறு எடுத்துக்கங்க, ஸ்டீலால அந்த அளவு ஸ்ட்ரென்த்தா இருக்கிற கயிறால எடுத்து உங்களையும் அவரையும் கட்டிக்கங்க. அவரும் உங்களை எந்த காரணத்தை கொண்டு விட மாட்டார். ஆனா நீ விட்டுட்டேன்னா அதோட உன்னோட எப்ப திரும்பி வருவேன்னு தெரியாது. உடல் அளவுல நம்ம அபியாசி கார்டு போட்டுட்டு இருக்கலாம், சத்சங் அட்டன் பண்ணலாம், சிட்டிங் எடுத்துக்கலாம். ஆனாலும் தண்ணீரும் கெரசின் மாதிரி இருக்கும், ரெண்டும் ஒரே பாட்டில் இருக்கும், ஆனால் ரெண்டும் சேராது. இப்போ கூட என்னுடைய பாக்கெட்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அபியாசி ஐடி கார்டு தான் இருக்கும். ஒரு முறை அந்த அபியாசி ஐடி கார்டை வச்சுட்டு இருக்கும்போது ஏதோ பேசிட்டு இருந்தோம், திடீர்னு சாரிஜி மகாராஜா யாரோ சொன்னாங்க, மாஸ்டர் பாருங்க இவரும் அபியாசி ஐடி கார்டு தான் வச்சிருக்காரு, இவனுக்கு ப்ரிசெப்டர் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, நான் பார்த்தேன் எதுக்கு நீ இதுன்னு வச்சிருக்க அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சிரிச்சுனே சொன்னேன், இந்த கார்டு நிரந்தரம் மாஸ்டர், அந்த கார்டை பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த கார்டு நீங்கள் எப்போ வேணா கொடுக்கலாம், எப்போ வேணா எடுக்கலாம், எப்போ வேணா ஒரு ஃபங்க்ஷனரியாக நீங்கள் போகலாம், நாளைக்கு இல்லைன்னா எடுக்கலாம். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சியே மாறுது, ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு பிசப்டராக இருக்கலாம், நாளைக்கு ஃபங்க்ஷனரியாக இருக்கலாம், நாளைக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அபியாசி என்று ஒரு அடையாளம் எனக்கு இருக்குன்னா அது உங்களால் எடுக்க முடியாது, நான் தான் பண்ண முடியும். ரொம்ப சிரிச்சுட்டு தஞ்சாவூர் பாஷையில் திட்டிட்டு போனார். எனக்கு அது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறது. நம்ம எல்லாருமே இந்த கன்ஃபியூஷன்ல இன்னும் இருக்கும். பல முறை நான் எல்லாரையும் ஸ்டாண்டர்டாக ஒரு கேட்குற கேள்வி உங்களையும் கேட்குறேன், உங்க மனசுக்கு தோன்ற பதில் அப்படியே மனசுல வச்சுக்கோங்க. நான் சொல்ற பதில் நீங்க சொல்ற பதில் ஒன்றா இருக்கான்னு மனசார நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. மாஸ்டர் எங்க இருக்காரு பதில் சொல்லலாம், மனசுல ஒரு பதிலை உருவாக்கி வச்சுக்கோங்க. இதே கேள்வி ஒரு தடவை சார்ஜி மகாராஜ் கேட்டுட்டு சொன்னார், லாலாஜி காலத்துல இந்த கேள்வி கேட்டீங்கன்னா ஃபத்தேகர், பாபுஜி மகாராஜ் காலத்துல இந்த கேள்வி கேட்டீங்கன்னா ஷாஜகான்பூர், சாரிஜி மகாராஜ் காலத்துல இந்த கேள்வி கேட்டீங்கன்னா மணப்பாக்கம் இல்லை காயத்ரி, இப்போ இந்த கேள்வி கேட்டீங்கன்னா கானா சாந்தி வரும். ஆனால் எப்படி ஆண்டாள் தன்னுடைய அப்பாக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரசாதம் இல்லை பெருமாள் எடுத்துக்கிட்டாருன்னு அவங்க அப்பா நம்பலையோ, அதே மாதிரி எவ்வளவு பேர் உண்மையாக உணர்ந்து, தியரிட்டிக்கலாக இல்லை, இது எஸ்என்பி கொஸ்டின் இந்த புக்கில் பார்த்து பதில் சொல்றது இல்லை, உண்மையாக எவ்வளவு பேர் உணர்ந்து அவர் இங்க இருக்காருன்னு நம்மளால சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய அபியாசினுடைய ப்ராசஸ்லயே அவர் திரும்பி திரும்பி சொல்றார், டு இன்டர்னலைஸ் அண்ட் இன்டீரியரைஸ் அப்படின்னு சொல்லி சொல்றார். வெளியே என் கண்ணில் தெரியக்கூடிய குருநாதரை உள்முகமாக எடுத்துக்கொள்வது இன்டர்னலைசேஷன். இன்டீரியரைசேஷன்ற போது அந்த குருநாதராகவே நான் தன்மையில் மாறுகிறேன், போஸ்டில் இல்லை. அந்த நிலைமைக்கு வரும்பொழுது எனக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம்ன்றது எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. இதனாலதான் லாலாஜி மகாராஜ் சொல்றாரு, இந்த path of the love only one person can walk. அன்பு எனும் பாதையில் ஒருவர் தான் நடக்க முடியும். ஏன்னா இன்னொருத்தர் அவருடைய இதயத்தில் இருக்கார். 2017 நினைக்கிறேன், ஒரு செலிப்ரேஷன் போது தாஜி பேசிட்டு இருந்தார், ஒரு டாக் கொடுத்தாரு. அந்த டாக்ல எந்த அளவுக்கு நம்ம மாஸ்டரோட ஐக்கியமாகணுன்றதை பத்தி சொல்லிட்டு, எனக்கும் அவருக்கும் வித்தியாசமே இல்லைன்னு ஒரு நிலை வரும் பொழுது என்னுடைய இன்கார்னேட் மாஸ்டர், அதாவது உடலில் உயிரோட நம்மளுக்கு முன்னாடி நடந்து போகக்கூடிய அந்த இன்கார்னேட் லிவிங் மாஸ்டர்ன்ற வார்த்தை சரியான வார்த்தை இல்லை, இன்கார்னேட் மாஸ்டர். இன்கார்னேஷன்னா தெரிந்து அந்த உடலில் இறங்குறவங்க பேர் இன்கார்னேஷன் சொல்லலாம். அவர் உங்க பக்கத்துல நடந்து போகும்போது அவருடைய உடல் உங்க மேல பட்டு உங்களுக்கு ஒரு சலனம் உடல் அளவுல ஏற்பட்டா கூட யார் இடிச்சாங்கன்றது தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைமை. அதுக்காக உடனே காணால பொம்மை ஒரு மாதிரி போய் இடிச்சுட்டு எனக்கு தெரியலன்னு சொல்ற, அதை சொல்ல வரல. அந்த அளவுக்கு நம்ம உள்வாங்கியிருக்கோம். எப்படி கோபிகைகள்லாம் கிருஷ்ணரை பார்க்கும்போது அந்த குளத்துல தன்னுடைய ஆடை இல்லாத கூட தெரியாத நிலையில இருந்தாலும் அது ஒரு உண்மையான அன்பாக கருதப்பட்டது. ஏன்னா அவங்களுக்கும் கோபிகைகளுக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன வித்தியாசம் கோபிகைகளுக்கு தெரியல, கிருஷ்ணருக்கு அந்த நிலை புரியுது. இதே மகாபாரதத்துல விதுரர் வீட்டுக்கு கிருஷ்ணர் போகும்போது நடக்குது. கிருஷ்ணர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சோன்னா விதுரனோட மனைவி குளிச்சுட்டு இருக்கோம், அப்படியே வெளியில ஓடிடுறாங்க. அந்த நிலைமை விதுரனுக்கும் புரியுது, கிருஷ்ணருக்கும் புரியுது, அவர் மனைவிக்கும் புரியுது. ஏன்னா அந்த உன்னத நிலை அடையக்கூடிய பாக்கியம் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அடைகிறோமா இல்ல பே ஆஃப் பெங்கால் தனி, இந்தியன் ஓஷன் தனி, அரபிக்கடல் தனி அப்படின்னு நம்ம குருநாதர்களை பிரித்து பார்க்குறோமா, இல்லை அந்த தண்ணியுடன் தண்ணியாக சேர்ந்து இன்டர்னலைசேஷன் இன்டீரியரைசேஷனை பற்றி பேசும்போது ஒரு இடத்துல சொல்கிறார், இன்டர்னலைசேஷன்ன்றது ஒரு தண்ணீர் துளி கடலில் கலப்பது போல, இன்டீரியரைசேஷன் கடல் அந்த தண்ணீர் துளியில் கலப்பது போல அப்படின்னு சொல்லி சொல்றார். மாஸ்டர் உங்களோட ஐக்கியமானது அல்டிமேட் இன்டீரியரைசேஷன். இந்த வாய்ப்பு நம்மளுடைய மார்க்கத்தில் அனைவருக்கும் உண்டு. எதனாலன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த சூட்சும சரீரம் அவர் கொடுக்குறார், அது என்னோட அட்டாச் ஆகுது. ஆனா அந்த சூட்சும சரீரத்தோட நான் அட்டாச் ஆகிறேனான்னு ஒண்ணு இருக்கு. பரிபூர்ணமாக நான் அவரை எடுத்து அவரோட நான் அட்டாச் ஆகிறேனா இல்லை. இன்னைக்கும் எப்படி நம்ம மதத்துல கடவுள் தன்மையை பார்க்கிறோமோ அதே மாதிரி ஒரு குருநாதரை வெளிப்பொருளாக பார்த்துட்டு இருக்கோம். நான் போய் காணாக்கு போய் மாஸ்டர் பார்த்துட்டு வந்துட்டேன், சார்ஜ் ஆயிடுச்சு, இன்னொரு 3 மாசத்துக்கு வேண்டாம். இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த காலத்திலே பெரியவர்கள் சொன்னாங்க, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே அப்படின்னு சொல்லி. இந்த உண்மையான நிலைமை இதுக்கு ஒரு முறை சாரிஜி மகாராஜ் அழகா சொன்னார். 1995 கோல்டன் ஜூப்ளி செலிப்ரேஷன் மணப்பாக்கத்தில் நடந்தது. மிஷன் ஆரம்பிச்சு 50 வருஷம் அது நடக்கும்போது பெருசாக பந்தல் போட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர் உட்காந்தாங்க, ஒரு 15,000 பேர் இருக்கும். அந்த காலத்தில் பெரிய க்ரௌடு. அந்த க்ரௌடு செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சாலும் ஒரு அபியாசி சாரிஜி மகாராஜ் ரூமுக்குள்ள வந்து சந்தோஷமாக கிண்டலாக ஒரு கேள்வியாக கேட்டாங்க. போகிற போக பார்த்தா அவங்கள பைனாக்குலர்ஸில் தான் பார்க்குறேன் போல இருக்குது, எங்கேயோ உட்காந்துருக்கீங்க, 15 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பக்கத்துலேயே நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் சிரிச்சுட்டே அவர் சொன்னார், உலகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அபியாசியாக பாபுஜி சொல்கிற மாதிரி ஆயிட்டாங்கன்னா அப்போ நீ வந்து என்னை எங்கேருந்து பார்ப்ப? அந்த கேள்வி என்னுடைய மனதில் பல எண்ணங்களை தாக்கங்களை உருவாக்குச்சு. எனக்குன்னு ஒரு தனி மாஸ்டர் என்னுடைய இதயத்தில் உருவாக்கி கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கார். அப்புறம் எதுக்கு நான் எக்ஸ்டர்னலைஸ் பண்ணணும்? எவ்வளோ நாள் எக்ஸ்டர்னலைஸ் பண்ண போகிறோம்? அப்புறம் கோயிலில் போய் விக்கிரகங்களை வழிபடுவதற்கும் கஷேத்ராடனம் போவதற்கும் பூஜை புனஸ்காரங்கள் செய்வதற்கும் நம்மளுடைய ஆன்மீக பயணத்திற்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இல்லை இன்னும் நம்ம வந்து இங்கே திருப்பதி, அங்கே மாஸ்டர், இங்கே லட்டு, அங்கே பிரசாதம், இங்கே கானா ஷாஜகான்பூர் பேக்கேஜ், அங்கே வந்து ஒரு 4 கோயில், இப்படி வச்சுட்டு இருக்கோமா?
பாபுஜி மகாராஜ் ஒரு இடத்துல சொல்றார், it's all right to be born in a religion, but it's unfortunate if you choose to die in a religion. மதத்தில் பிறப்பது தவறல்ல, மதத்திலே இறப்பது ஒரு பெரிய ஒரு இக்கட்டான ஒரு விஷயன்ற மாதிரி சொல்றாரு. உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு ஒரு பையன் பிறந்து ஒரு 4-5 வயசுல ஸ்கூலுக்கு போய் 1ஆம் கிளாஸ் சேர்ந்து 20 வருஷம் 30 வருஷம் 1ஆம் கிளாஸ்ல இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். இல்லைம்மா நான் நல்லா ஸ்டெடியாக படிக்கணும், 1ஆம் கிளாஸ்லேயே படிச்சு நான் பெரிய ஆள் ஆக போகிறேன். கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அவன் படிச்சுட்டு போயிட்டு இருக்கான், அப்பா இன்னும் 1ஆம் கிளாஸ்லேயே இருக்காரு. நீங்கள் அந்த பையனோட அம்மா எப்படி இருக்கும் அது? இதே நிலைமை தான் கடவுளுக்கு நம்ம பார்த்துருக்கோம், குருநாதர்களுக்கு நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் எவ்வளோ நாள் 1ஆம் கிளாஸ்லேயே இருக்க போற, எப்போ மேலே வரப்போற, எப்போ உன்னுடைய தன்மை மாற்றம் உண்மையாக நிகழப்போகிறது? குருநாதரை போல் ஆக வேண்டும் அப்படின்ற இப்போ 3வது மேக்சிமம் எடுக்கிறீங்க, குறிக்கோளை எப்படி அமைக்கணுன்றது பாபுஜி மகாராஜ் சொல்றாரு. அந்த உண்மையான குறிக்கோள் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு அமைந்திருக்கிறதா? நான் பலமுறை பல அபியாசிகள் சொல்றது, வருஷத்துக்கு ஒரு முறையாவது 3வது மேக்சிமம் திருப்பி தரோவா ஃப்ரெஷ்ஷாக படிக்கணும். நியமங்கள், இந்த நியமங்கள் படி என்னுடைய குறிக்கோள் அமைஞ்சிருக்கா, அந்த குறிக்கோள் விட்டு நான் தள்ளி போயிட்டேன். அப்பப்போ மேனேஜ்மெண்ட்ல சொல்லுவாங்க, கோர்ஸ் கரெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கப்பலில் போகிற மாலுமிகள் அப்பப்போ வந்து அந்த நேவிகேஷனல் சிஸ்டம் அதை பார்த்துட்டு நம்ம போகக்கூடிய இடத்துக்கு போகிறோமான்றது அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா, நடுக்கடலில் கொஞ்சம் திரும்பிட்டீங்கன்னா திரும்பி பார்க்கறதுக்குள்ள கொலம்பஸ்க்கு இந்தியா கிளம்புனா வெஸ்ட் இண்டீஸில் போய் இறங்குற மாதிரி ஆகிடும். அப்பப்போ நம்ம உள்ள நம்மளுடைய நேவிகேஷனல் சிஸ்டம் கரெக்டாக அலைன் ஆயிருக்கா, என்னுடைய குறிக்கோளில் எனக்கு தெளிவு இருக்கிறதா, இல்லை சண்டே காத்தால ஆசிரம், சண்டே மத்தியானம் ஷாப்பிங், சண்டே சாயங்காலம் படம் அப்படின்னு வாழ்க்கையை வெறும் ஒரு பாக்ஸ் பாக்ஸாக வாழ்ந்துட்டு இருக்கோமா? ஆன்மீகம் என்பது ஒரு அட்வென்ச்சரஸ் ஜேர்னி அப்படின்னு ஜாலி மகாராஜ் அடிக்கடி சொல்வார். பல ஆச்சரியங்களும் பல அதிசயங்களும் பல அதிர்ச்சிகளும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு பாதை. It is for the brave hearted. தைரியசாலிகளுக்கான பாதை ஆன்மீகம் சொல்லி சொல்வார். ஏன்னா இந்த பாதையில போகும்போது மேலே போக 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 பல விஷயங்களை நம்ம வெட்டி எறிய வேண்டிய நிலைமைக்கு வரோம். என்னுடைய 1994 கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 நாள் கழிச்சு அவங்க வீட்டில் நான் அவரை பார்க்க போகும்போது திடீர்னு கூப்பிட்டு பேசினார். என்னோட கல்யாணத்துக்கு என்னுடைய பல ஃப்ரெண்ட்ஸ் வரல. ஏன்னா என்னோட கல்யாணம் அந்த காலத்தில் சஹஜ் மார்க்கம் படி நடந்தது. அவங்களுக்குலாம் அது ஒரு பெரிய அதிர்ச்சி. நான் சொன்னேன், என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரல.
இன்னியோட உன்னுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் அறுத்தெறிஞ்சிருவோம், ஒரே ஃப்ரெண்டு மாஸ்டர் மட்டும்தான் அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய எண்ணங்களும் பழைய தாக்கங்களும் பழைய உறவுகளும் நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும். அறுத்தெறிஞ்சிருன்னா பிசிக்கலாக இல்லை, அதுக்குன்னு அவங்களை எதிரியாக பாவிச்சு அவங்களோட பேசுறதை நிறுத்தி அப்படி இல்லை. சம்சாரம் அது மின்சாரம் படம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் இது மாதிரி இருக்கும். நீ அங்கேயே இரு, நான் அங்கேயே இருக்கேன், நீ நல்லா இரு, நான் நல்லா இருக்கேன், என்னுடைய பாதை மாறிவிட்டது. இது நமக்கு தெளிவாக புரிய வேண்டும். ஏனென்றால் என்னுடைய ஆன்மாவின் பாதையில் என்னுடைய அறிவு அப்பப்போ வந்து குறுக்க நிற்கக்கூடாது. இந்த அறிவுன்றதோட மூடத்தனம்னு சொல்லி சொல்லலாம். இது எனக்கு சரியாக புரிய ஆரம்பிக்கும் பொழுது தண்ணீரின் நிறமோ, தண்ணீருக்கு நம்ம கடல்னு கொடுக்கக்கூடிய பேரோ, அதுக்கு அரபிக்கடல்ன்ற பேரோ, வங்க கடல்ன்ற பேரோ, எந்த பேர் கொடுத்தாலும் எல்லா அம்சமும் ஒன்றுன்ற ஒரு தன்மை எனக்கு புரிய ஆரம்பிக்கும் போது ஆன்மீகத்தில் நான் முதல் படியிலே வரேன் அப்படின்றது என்னுடைய ஒரு புரிதல். இந்த ஸ்டேஜுக்கு நம்ம வருவதற்கு நிஜமாகவே தயாராக இருக்கிறோமா? நம்ம நிறைய பேர் ஆன்மீகத்தில் சேரும்போது தியானம் பண்ணால் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும், நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யாராவது சேர்த்து விட்டுருப்பாங்க. அது வந்து இனிஷியல் படிக்கட்டுகள் ஓகே, அதை தாண்டி ஆன்மீக படிகள் இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயங்கள் புரிவதற்காக தான் ஒரு 1-1.5 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுசாக பார்த்தீங்கன்னா அவரை போல் வாழ்தல் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் எடுத்தேன். ஒரு 100 நாளைக்கு குருநாதரை போல் உன் வாழ்க்கை. குருநாதரை போல்னா உடனே president of Sri Ramachandra mission visiting card அடிக்கிறது இல்லை. அவர் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாரோ, தன்னுடைய ப்ராக்டிஸ் அவர் எப்படி பண்ணுவாரோ, நீங்கள் ப்ரிசெப்டராக இருந்தீங்கன்னா அவர் எப்படி சிட்டிங் கொடுப்பாரோ அது மாதிரி. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் மெயில் ஒன்று போட்டபோது தாஜி பதில் போட்டிருந்தார், என்னால் சிட்டிங் நிறையா கொடுக்க முடியல, 15 நாளைக்கு ஒரு தடவை தான் கொடுக்க முடியுது, என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரு பதில் போட்டார், 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறியோ 10 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறியோ, ஆனால் கொடுக்குற ஒவ்வொரு சிட்டிங்கும் பாபுஜி மகாராஜ் கொடுக்குற மாதிரி கொடுக்கும். அந்த ஒரு சிட்டிங் நீ கொடுக்குறது பாபுஜி மகாராஜ் கொடுக்குற சிட்டிங் மாதிரி இருக்கும், அது செஞ்சால் நீ போதும் அப்படின்னு சொல்லி சொன்னார். பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்றாரு, ஒவ்வொரு ப்ரிசெப்டரையும் என்னோட பிரதியாக நான் உருவாக்கி இருக்கிறேன். ஒரு ப்ரிசெப்டருக்கும் மாஸ்டருக்கும் ப்ரிசெப்டர் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாதுன்னு அவர் சொல்றார். எது உன்னுடைய சங்கல்பமாக மாறுகிறதோ அதுக்கு பின்னால் என்னுடைய சப்போர்ட் உனக்கு இருக்குன்னு சொல்றார். அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு அபியாசியாக செய்ய முடியும், ஒரு ப்ரிசெப்டராக செய்ய முடியும், ஒரு ஃபங்க்ஷனரியாக செய்ய முடியும்.
இந்த கடலுடன் எப்போ ஐக்கியமாகுது, கடல் எப்போ எங்கிட்ட ஐக்கியமாகுது, இதெல்லாம் ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு சீரியஸாக சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஆன்மீகம்ன்றது சந்தோஷமாக செய்தாலும் சீரியஸாக செய்யணும். சீரியஸ் ஜாய்ஃபுல்னஸ்ன்னு சொல்லுவாங்க. சந்தோஷமா இருக்கணும், ஆனால் சீரியஸாக சந்தோஷமா இருக்கணும். என்னோட குறிக்கோள்லாம் நான் தெளிவாக இருக்கணும். குறிக்கோளை அப்பப்போ ரீவிசிட் பண்ணணும். குறிக்கோளை நோக்கி நான் போவதற்கு எனக்கு தேவையான சப்போர்ட் சிஸ்டம் சரியா இல்லைன்னா, என் கூட இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய ஆன்மீக பயிற்சிகளாக இருந்தாலும் சரி, அப்பப்போ நம்ம ரீடிஃபைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா என்னுடைய கிளாஸ் வாசல்ல நான் 2, 3, 4, 5ன்னு கிளாஸுடைய பேரை மாற்றலாம். ஆனால் உட்காந்தது இன்னும் ஒன்றாம் கிளாஸாக தான் இருக்கும். வாசலில் போயிட்டு நான் இப்போ செகண்ட் கிளாஸில் இருக்கேன், தேர்ட் கிளாஸில் இருக்கேன், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டில் இருக்கேன்னு எழுதுறதுனால நான் அஞ்சாம் கிளாஸ்க்கு வந்துட முடியாது. அதை போன்று நம்மளுடைய வாழ்க்கை இருக்கா இல்லையான்ற ஒரு உள் நோக்குடன் நீங்கள் உங்களை இனிமேல் பார்க்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த மார்க்கம் பல நேரங்களை நான் யோசிக்கிறது உண்டு, எதனால 100 வருஷம் ஆகியும் இன்னைக்கும் இந்த நேரத்தில் ஒரு 100 வருஷம் இருந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100-200 கோடி பேர் சேர்ந்துருக்கும். ஆனால் அந்த 100-200 கோடி பேர் சேர முடியாததுக்கு ஒரு முக்கியமான காரணம், உள்ள வந்தவொன்னே பல பேருக்கு தெரியுது இது வந்து ஒரு விளையாட்டான விஷயம் அல்ல. ஏன்னா ஒரு முறை சாரிஜி மகாராஜும் அவங்க மாமி சுலோச்சனா மாமி பேசும்போது நான் இருந்தேன். அப்போ கேட்டிருந்தார், ஏன் இன்னும் நிறைய பேர் சேர்றாங்க? சுலோச்சனா மாமி சொன்னாங்க, எப்படி சேருவாங்க, உள்ள வரான், டெய்லி தியானம் பண்ணுன்றீங்க, சுத்திகரிப்பு பண்ணுன்றீங்க, பிரார்த்தனை பண்ணுன்றீங்க, அவங்களுடைய தன்மை மாற்றத்தை மாற்றுன்றீங்க, இண்டிவிஜுவல் சிட்டிங் எடுன்றீங்க, கூட்டு பிரார்த்தனை 9 மணி யூனிவர்சல் ப்ரேயர் பண்ணுன்றீங்க. அவனுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா அவனுக்கு தினசரி ஃப்ரீயா இருக்குது. இதே மதத்துல பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு போனோம்னா அதோட வேலை முடிஞ்சு போச்சு. அப்ப எப்படி வருவாங்கன்னு சொல்லி சிஸ்டனே கேட்டாங்க. நமக்கு நிஜமாவே நம்ம எந்த மார்க்கத்துல வந்திருக்கோம், எதற்காக வந்திருக்கோம்ன்றது தெரியுமான்றத ஒரு புரிதலுடன் பார்க்குற மாதிரி உங்களை நான் கேட்டுக்கிறேன். போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்கு. நான் போக வேண்டிய இடம் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அதுல கிடைக்கக்கூடிய ஒரு உண்மையான சுவை என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, இதுல முக்கியத்துவத்தை கொடுத்து தாஜி அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எந்த ஒரு குறிக்கோளை அடைவதன் மூலம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குறிக்கோள்களையும் அடைய முடியுமோ அந்த குறிக்கோளாக உன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிட்டேன்னு சொன்னா அவன் லைஃப் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அவர் நேரடியாக ஆன்மீகத்துல ஃபாலோ பண்ணு.
மாஸ்டரோட மெர்ஜ் ஆகணும், 13 பாயிண்ட் போகணும் அப்படின்லாம் சொல்ல, எந்த ஒரு குறிக்கோளை அமைப்பதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனைத்து குறிக்கோள்களையும் அடைய முடியுமோ அந்த குறிக்கோளை உன் வாழ்க்கை குறிக்கோளாக மாற்றிக்கோ. இதை நம்ம புரிஞ்சுட்டு கடல் நமக்குள்ள எந்த அளவுக்கு வேகமாக கலக்கணும் அப்படின்றத கண்டுபிடிச்சு காலத்தின் அவசரம், காலத்தின் அவசியம் இது ரெண்டுத்தையும் புரிஞ்சுட்டு சீக்கிரமாகவே போய் சேரணுன்ற ஒரு பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.